வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். லயன் பி வி சுப்பிரமணி ஏற்பாட்டில் பாரத் நகரில் எலும்பு முறிவுகளுக்கான சிறப்பு சித்தா இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. பன்னாட்டு லயன்ஸ் திருவொற்றியூர் பிவிஎஸ் பிரைம் சங்கம் மற்றும் விஸ்வா சித்த மருத்துவ நிலையம் இணைந்து உலக சேவை தின மாவட்ட தலைவர் லயன் டாக்டர் பி வி சுப்பிரமணி தலைமையில் அவரின் தாயார் பி தீனம்மா வீராசாமியின் நான்காவது நினைவு தினத்தை முன்னிட்டு பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை எர்ணாவூர் பாரத் நகர் குடி வாழ்வோர் நலசங்க அலுவலகம் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் படிப்பகம் இணைந்த கட்டிடத்தின் மாடியில் அனைத்து விதமான எலும்பு முறிவுகளுக்கும் இலவச சித்த மருத்துவ முகாமினை பாரத் நகர் தலைவரும் தமிழ்நாடு அரசு பனைமரத் தொழிலாளர்கள் நல சங்க தலைவர் எர்ணாவூர் ஏ நாராயணன் துவக்கி வைத்தார். தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பி தீனாமா வீராசாமியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி பெண்களுக்கு நலத்திட்ட உதவியாக புடவைகள் வழங்கினார். முன்னதாக பி ஆர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பாரத் நகரைச் சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானவர்கள் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு தங்களின் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், அலர்ஜி, சொரியாசிஸ், பக்கவாதம், முதுகுத்தண்டு வலி மற்றும் மூட்டு வலி உள்ளிட்டவற்றிற்கு விஸ்வா சித்தா மருத்துவ நிலையத்தின் சித்த மருத்துவர் கே ராஜேஷ் முன்னிலையில் சித்த மருத்துவர்கள் நவீன் ராஜபிரியன், ஹேமா லட்சுமி, சாலினி, புனிதா தர்ஷினி, சௌமியா உள்ளிட்டவர்கள் மருத்துவ பரிசோதனை செய்து சிறப்பு ஆலோசனை வழங்கி சித்தா மருந்துகள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் லயன் மண்டல தூதுவர் வழக்கறிஞர் லயன் டாக்டர் ஜே பாலமுருகன், மாவட்ட தலைவர்கள் S T Shankar, S V Murugan, lion Udhayakumar, lion Santhoshkumar, lion Rajasimhan, lion Muthusamy, lion Gopi, M D Sekar, Kannan, Justin ஆகியோருடன் பாரத் நகர் கிராம செயலாளர் கே கிருஷ்ணன், பொருளாளர் ராபின், துணைத் தலைவர் Dhanraj, Thiruvottiyur P V S prime சங்க தலைவர் அம்ஜத்கான், செயலாளர் கிருஷ்ணா சந்தர், பொருளாளர் முகமது யூசுப் உள்ளிட்டவர்களுடன் பொதுமக்கள் மற்றும் லயன்ஸ் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
வணக்கம். பி வி சுப்பிரமணியன் அவர்களின் தாயார் தீனம்மாளின் நினைவு நாளை முன்னிட்டு விஸ்வ சித்த மருத்துவ நிலையம் திருவொற்றியூர் மற்றும் லயன்ஸ் கிளப் இணைந்து நடத்தும் இலவச சித்த மருத்துவ முகாம் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் நாங்கள் மூட்டு வலி, முடக்குவாதம், இடுப்பு வலி, ஸ்பைனல் கார்டில் L four L five bulge போன்ற விதமான நோய்களுக்கு மட்டுமல்லாமல் நீண்ட நாளாக தொ- தொல்லை கொடுக்கும் சோரியாசிஸ், ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் அனை அனைத்திற்கும் சிறப்பு முறையில் இலவசமாக இன்று மருத்துவம் வழங்கி கொண்டிருக்கிறோம். விஸ்வ சித்த மருத்துவ நிலையத்தின் ஃபவுண்டர் மற்றும் சீஃப் கன்சல்டண்ட்டான டாக்டர் ராஜேஷ் நம்ம பக்கத்தில் இருக்கார். அண்ட் சுப்பிரமணி வழக்கறிஞர் அவரும் நம்ம பக்கத்தில் இருக்கார். ஸோ இவங்களோட முன்முயற்சியினால் இந்த முதல் முறையான இந்த கேம்ப் வந்து அம்பேத்கர் மண்டபத்தில் இங்கே வந்து நடந்து கொண்டிருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்திருக்கிற நம்ம எங்கள் திருவொற்றியூர் லயன்ஸ் சங்கத்தை சேர்ந்த தம்பி பி வி சுப்பிரமணியம் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய தாய் தந்தையின் நினைவாக பல்வேறு சேவை திட்டங்களை தொடர்ந்து செய்து வந்து வந்து கொண்டு இருக்கிறார். அது மட்டுமல்லாது அவர்களுடைய இறந்த தினத்து தினத்தன்று மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அந்த வருடாந்திர அந்த திவசம் சொல்லுவாங்க, அந்த நாட்கள்லேயும் இது போன்ற சேவைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். மருத்துவ முகாம் மட்டுமல்லாமல் ஐ கேம்ப் மற்றும் இரத்த தான முகாம் மற்றும் எங்கள் லயன்ஸ் கிளப்பை சார்ந்த அனைத்து விதமான உதவிகளையும் செய்து வருகிறார். இவர் வருங்கால ஆளுநராக வர வேண்டுமென எங்களுடைய விருப்பம். அதற்கான அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் உடனிருந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நம் வடசென்னையில் தொடர்ந்து இது போன்ற சேவை திட்டங்களை எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல், எந்தவித அரசியல் கட்சியும் சாராமல் தொடர்ந்தாற்போல் சமுதாயம் என்று ஜாதி, மதம், இனம் என எந்த ஒரு ஆதாயத்திற்காகவும் இல்லாமல் சேவை ஒன்றே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் தம்பி சுப்பிரமணி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
என்னுடைய பெயர் கிருஷ்ணன். இந்த கிராமத்தினுடைய செயலாளர். பாரத் நகரில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு காலம் வாழ்ந்த அண்ணன் வீராசாமியுடைய புதல்வர் பி வி சுப்பிரமணி தலைவர், மாவட்ட தலைவர் லயன்ஸ் கிளப், அவருடைய சார்பில் இன்றைய தினம் மருத்துவ முகாம், சித்த மருத்துவ முகாம் பாரத் நகரில் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இந்த முகாமை கிராமத்தினுடைய தலைவர் அண்ணன் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள், எக்ஸ்எம்எல்ஏ அவர்கள் துவக்கி வைத்தார்கள். நான் இந்த கிராமத்தினுடைய செயலாளராக தேர்வு செய்யப்பட்டவன். நல நலத்திட்ட உதவிகள் செய்தார்கள். அவருடைய தாயாருடைய நான்காம் ஆண்டு நினைவு தினமாக இன்றைய தினம் இந்த மருத்துவ முகாமை அவர்கள் துவக்கி வைத்தார்கள். பல்வேறு நலப்பணிகளை செய்து வரக்கூடிய நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் சுப்பிரமணியம் அவர்கள் இந்த மருத்துவ முகாமை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய தொண்டு சிறக்க வேண்டும், அவருடைய பணி தொடர வேண்டும். அவர் நீண்ட ஆயுளோடு வாழ்ந்து சமூக மக்களுக்கும் நாட்டிற்கும் பேருதவியாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.